நீலகிரி மாவட்டம் ஊட்டி நகரின் குடிநீர் விநியோகத்தின் முக்கிய ஆதாரம் பார்சன்ஸ் வேலி நீர்பிடிப்பு பகுதியாகும். இந்த அணையின் கொள்ளளவு 50 அடி என்று கூறப்படும் நிலையில் ஊட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக தற்போது அணையின் நீர்மட்டம் 46.5 அடியாக உயர்ந்துள்ளது எனவும் இரண்டொரு நாட்களில் இது முழு கொள்ளளவை எட்டும் எனவும் கூறப்படுகிறது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.